இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அதிவேகமாகச் சென்ற கார் திடீரென கைமீறிய கட்டுப்பாடு! பேக்கரி வாசலில் நடந்த அதிர்ச்சி! கடைசியில் கை கொடுத்த airbag! நெஞ்சை பதற வைக்கும் சிசிடிவி. Covai மாவட்டம் சூலூர் அருகே அமைந்துள்ளது கலங்கல். இப்பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகதீஸ்வரன். இவர் கணியூர் பகுதியில் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். சொந்தமாக கார் ஒன்றும் வைத்துள்ளார். ஜெகதீஸ்வரன் வீட்டிலிருந்து வெளியே செல்லும் நேரங்களில் அதிகம் தனது காரிலேயே பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி காலை ஜெகதீஸ்வரன் கோவையில் இருந்து தனது காரில் கலங்கல் பகுதியில் உள்ள வீட்டுக்கு சென்றுள்ளார். உடன் யாரும் இல்லாமல் அவரே காரை ஓட்டிக்கொண்டு தனியாக சென்றுள்ளார். தொடக்கத்தில் சரியாக தொடங்கிய அவரது கார் பயணம் தூரம் செல்ல செல்ல கட்டுப்பாட்டை மீறி சென்றுள்ளது. ஒரு கட்டத்தில் முழுவதும் கட்டுப்பாட்டை இழந்த கார் சூலூர் அருகே சென்று கொண்டிருந்த போது சாலையில் தாறுமாறாக ஓடியுள்ளது. உடனே சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் ஜெகதீஸ்வரன் காரை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் எந்த முயற்சியும் பலன் அளிக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் கார் முழுவதும் கட்டுப்பாட்டை இழந்து சூலூர் அருகே சாலை ஓரத்தில் இருந்த கேக் கடையின் கொட்டகையில் மோதியுள்ளது. யாரும் எதிர்பாராத நேரத்தில் கார் அதிவேகமாக கொட்டகையில் மோதியதால் அதன் தூண்கள் உடைந்தது. தொடர்ந்து கார் சென்ற வேகத்தில் எதிரே இருந்த சுவரில் மோதி ஒரு வழியாக நின்றது. அதில் காரின் முன்பகுதி பலத்த சேதமடைந்தது. நல்வாய்ப்பாக காரில் இருந்த ஏர் பேக்குகள் சரியான நேரத்தில் திறந்ததால் ஜெகதீஸ்வரன் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். ஆனால் விபத்தில் கார் முன்பகுதி கடுமையான சேதமடைந்ததால் என்ஜினிலிருந்து கரும்புகை வெளியேறியது. இதனிடையே சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் காரில் இருந்து வந்த புகையை கண்டு அச்சமடைந்தனர். உடனே சிறு காயங்களுடன் காரில் இருந்த ஓட்டுநர் ஜெகதீஸ்வரனை அங்கிருந்த பொதுமக்கள் மீட்டனர். அதன் பிறகு அங்கிருந்தவர்கள் தண்ணீர் கொண்டு புகை வந்த கார் இன்ஜின் பகுதியில் ஊற்றினர். அதன் மூலம் காரில் வந்த புகையை கட்டுப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து நடந்த விபத்து குறித்து தகவல் சூலூர் போலீசாருக்கு கொடுக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சூலூர் போலீசார் விபத்தில் சிக்கிய காரை அப்புறப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து விபத்தில் சிக்கி காயமடைந்த ஜெகதீஸ்வரனை மீட்டு சிகிச்சைக்காக அருகில் இருந்த மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து விபத்து நடந்த காரணம் குறித்து விசாரணை செய்த போலீசார் அருகிலிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ள காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதில் கார் விபத்து நடந்த அதிர்ச்சி காட்சிகள் பதிவாகியிருந்தது. தற்போது அந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் காலை 8:40 மணி அளவில் கார் அதிவேகமாக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளான காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. நல்வாய்ப்பாக நொடி பொழுதில் நடந்த இந்த விபத்தில் உயிர் சேதங்கள் ஏதும் ஏற்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. Covai மாவட்டம் சூலூர் அருகே அதிவேகமாக சென்ற கார் சாலையோரத்தில் இருந்த கொட்டகையில் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.